Welcome to Ani's food corner. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் மிளகா கிள்ளி சாம்பார். காய்கறி எதுவும் இல்லையா, கவலையே படாதீங்க. 5 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். Beginners, Bachelors கூட செஞ்சிடலாம். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி வறுத்து அரைக்கிறது எதுவுமே தேவையில்லை. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வரமிளகாய் ஒரு 10 வரமிளகாய் நல்லா இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. காரத்துக்கு இந்த மிளகாயோட காரம் மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் சாம்பாருக்கு உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 4லேருந்து 5 பூண்டு நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தோலோடவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கூடவே கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா நீல வாக்கில் இந்த மாதிரி அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை வதக்கி விட்டுட்டு தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. துவரம் பருப்பு குக்கரில் மஞ்சள் தூள் பெருங்காயம் போட்டு 2 விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அது நல்லா மசிச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி கொஞ்சமாகவே சேருங்க, ஏன்னா தக்காளியோட புளிப்பு தான் இது சுவை அதிகமாக கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு கொதி வந்தோடனே இறக்கி விட்டுடுங்க. கொத்தமல்லி தூவிட்டு சுட சுட சூப்பரான மிளகாய் கிள்ளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாம்பார் குழம்பு வகைகள் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சுட சுட சாதத்தில் இந்த சாம்பாரை விட்டு நெய் போட்டு சாப்பிட்டோன்னா அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.